திரும்பவும் அதே மாதிரி ஒரு முக்கியத்துவமோ அல்லது அவருடைய அந்த செல்வாக்கு அப்படின்னு இருந்தால் நிச்சயமாக அது சாட்சிகளை பாதிக்கும். மாநிலத்தினுடைய முதல்வர் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தமிழக மக்களுக்கு இந்த அரசு ஊழலுடன் நாங்கள் எப்படி சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்னு அவர் பேசிட்டு இருக்காரோ அதை செயலில் காட்ட வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பு. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது என்னென்னவெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கு, அவர் எப்படியெல்லாம் இருக்காரு அப்படிங்கிறத வேற யாரோ சொல்லலை, அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது இன்னைக்கு அவர் கட்சி மாறினால முதலமைச்சர் அவர்களுக்கு அதெல்லாம் மறந்துருக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த அரசு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. மீடியாக்கள் வாயிலாக முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சிட்டேன். உடனடியாக நீங்கள் வந்து ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதால முழுசாக வந்து அந்த என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி வந்து அவருக்கான அந்த பிணை வந்து கொடுத்துருக்காங்க, என்ன கண்டிஷன் அப்படிங்கிறது முழுமை எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட நீதிமன்றம் இந்த வழக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வழக்கினுடைய சாராம்சம் என்ன? அவர் அமைச்சராக இந்த இப்ப இருக்கிற கட்சியில் இல்லை, இதுக்கு முன்னால இருந்த அரசாங்கத்தில் அதிமுக அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தபோது பணம் வாங்கி கொண்டு வேலை அளித்தார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இது ஏதோ 5 நபர் 10 நபர் அப்படிங்கிறது இல்லை, ஆயிரக்கணக்கான நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதனால தான் அரசாங்கத்து தரப்புல அவர் ஒரு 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 முக்கியமான நபர், அதாவது அரசு அதிகாரத்தில் தன்னோட அதிகாரத்தை செலுத்தக்கூடிய நபரா இருக்கிறதால சாட்சிகள் பயப்படுவாங்க, அவருக்கு நேராக வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னதால தான் இத்தனை நாள் வந்து அவர் உள்ள இருந்தாரு, ஜாமீன் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்கு. ஆனாலும் கூட நாங்கள் இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவர்களுடைய வழக்கு விசாரணை விரைவில் நடத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நிறைய நேரத்தில் வந்து விட்னஸை வந்து அவங்க ஹோல்டு பண்ணுறது, மிரட்டுறது அப்படிங்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒருபோதும் வந்து அவங்க நியாயமான ஒரு விசாரணைக்கு வந்து எனக்கும் அலோவ் பண்ணதில்லை. இது அவங்களோட ஹிஸ்ட்ரி. ஆனால் திமுக அரசு இங்கு அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கை நீர்த்து போகாமல், அதாவது குறிப்பாக வழக்கு கொடுத்திருக்கவங்க மேல குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறவங்களை மிரட்டுறதோ வேற விதமான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது என்னென்னவெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கு, அவர் எப்படியெல்லாம் இருக்காரு அப்படிங்கிறத வேற யாரோ சொல்லலை, அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அது இன்னைக்கு அவர் கட்சி மாறிந்தால முதலமைச்சர் அவர்களுக்கு அதெல்லாம் மறந்திருக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த அரசு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. ஒரு ஏஜென்சி, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி, யார் எந்த நேரத்தில் குற்றச்சாட்டு வருதோ, எந்த நேரத்தில் கைது பண்ணுங்கிறதெல்லாமே அது முழுமையான விசாரணை அமைப்புக்குள்ள இருக்கிறது. ஒரு விஷயம் நடக்கும்போது பல்வேறு விதமான நபர்கள் பல்வேறு விதமான கற்பனைகளையோ கதைகளையோ அல்லது ஏதாவது அவங்க மனசுல நினைக்கிறத அவங்கவங்க என்ன வேணா நினைச்சுக்கலாம். அதுக்கு நாங்க பொறுப்பாக்க முடியாது. ரெண்டாவது, மத்திய அரசை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளாக எந்த ஒரு அமைச்சர் மீதும் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் நேர்மையான ஒரு அரசாங்கத்தை மோடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போது திமுக அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் விசாரணை நீதிமன்றத்தில் இருக்குங்கிறதும் மக்கள் முன்பாக நாங்கள் இப்போது ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் என்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொன்னாரோ அதை திரும்பவும் ஞாபகப்படுத்துறோம் நாங்கள் அவருக்கு. இந்த மாதிரி கற்பனைகளுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது? எங்கேயோ ஒவ்வொரு விஷயம் தனித்தனியா நடக்கிறத எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா முடிச்சு போட்டு அதுல என்னோட கருத்து கேட்டீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. நீங்க ஒரு நேத்தே நான் வந்து சொல்ல, ஒரு சமூக ஊடகத்துல ஒரு சிறு கருத்துக்கள் போடுறதுக்கு கூட இந்த அரசு எடுக்கின்ற அதீத நடவடிக்கைகள். அவங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கே அவங்க மேல நம்பிக்கை இல்லை. ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசுற திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசு, சவுக்கு சங்கர் ஒரு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசுக்கு எவ்வளவு ஆதரவா இருந்தாரு, அவர் என்னென்னவெல்லாம் எழுதியிருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து இவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண உடனே அவரை தூக்கி கூண்டாஸ்ல, அதுவும் எப்படி ஒரு கூண்டாஸ் முடிஞ்சு வெளியில வரும்போது திருப்பி இன்னொரு கூண்டாஸ். எந்த அளவுக்கு இந்த அரசு சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது, எப்படியெல்லாம் அந்த கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை நெருக்குகிறது அப்படிங்கிறத நாங்களும் எங்க கட்சியோட நிர்வாகிகளோட அரசுல பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் நான் முன்னாடி சொன்னேன், இவர் வந்து அரசாங்கத்தினுடைய முழு ஆதரவை பெற்ற ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டரா இருந்தவர். ரெண்டாவது, இவர் உள்ளேயே இருந்தா கூட குறிப்பா coimbatore மாநகராட்சியில யார் மேயர் ஆகணும், யார் என்ன பண்ணுங்கிறதெல்லாம் முடிவு பண்றாருங்கிறது நீங்கெல்லாம் மீடியாக்கள் சொல்ற செய்திகளை தான் நாங்க பார்த்துருக்கோம். திரும்பவும் அதே மாதிரி ஒரு முக்கியத்துவமோ அல்லது அவருடைய அந்த செல்வாக்கு அப்படின்னு இருந்தா நிச்சயமாக அது சாட்சிகளை பாதிக்கும். மாநிலத்தினுடைய முதல்வர் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தமிழக மக்களுக்கு இந்த அரசு ஊழலுடன் நாங்கள் எப்படி சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்னு அவர் பேசிட்டு இருக்காரோ அதை செயலில் காட்ட வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பு. இது ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு வழக்கு வந்து வெற்றி தோல்வியும் போது ஒவ்வொருத்தருமே வழக்கறிஞர்களோட விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த வழக்குக்கான பல்வேறு விதமான உதவிகளும் வந்து நம்மளுக்கு வெளியிலிருந்து வேணும். ஏனென்றால் நிறைய நேரத்துல பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படும் போது நாங்கள் பார்த்துருக்கோம். என்ன ஒரு சப்போர்ட் பண்ணாலும் சாட்சிகள் வந்து சரியா வரமாட்டாங்க. இதுல சாட்சிகள் பயமுறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது எல்லாம் தாண்டி நீதித்துறை தன்னுடைய நீதியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. நிச்சயமாக அது நம்பிக்கை. ஒரு சட்டத்துல வந்து ஒரு ட்ரையல் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு பீரியட்னு இருக்கும், பெயிலுக்கான ஒரு பீரியட்னு இருக்கும். இவர் வந்து ஒரு நீண்ட நாள் இருந்த ஒரு காரணத்தாலையும் அதே மாதிரி கடுமையான நிபந்தனைகள் காரணத்தாலையும் அது கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜிஎஸ்டி சம்பந்தமா நான் மாநில அமைச்சரையும் பார்க்க போறேன். ஏனென்றால் மாநில அமைச்சரை சேர்ந்துதான் அது முடிவெடுக்கும்.
ஜிஎஸ்டி மத்திய அரசு மட்டுமே வரி விகிதத்தை கொடுக்கிற மாதிரியும் இல்ல மத்திய அரசு தான் ஜிஎஸ்டியை வந்து அமல்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள்கிட்ட ஒரு பொய்யான தோற்றத்தை வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக காங்கிரஸ் திமுக கட்சிகள். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மாநில அரசுகள் ஒப்புக்கொண்டால்தான் ஜிஎஸ்டியை விதிக்க முடியும். அதனால கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டி தொடர்பாக ஒரு கூட்டத்தை நடத்தணும். மத்திய அரசு அதிகாரிகள் அமைச்சர் வந்திருந்தாங்க. ஜிஎஸ்டி தொடர்பான எந்தெந்த மாதிரி சிக்கல்கள் இந்த kongu மண்டலத்தில் குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மற்றவங்களுக்கு இருக்கோ அதை நானும் மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர்கிட்ட ஜிஎஸ்டி தொடர்பாக சந்திச்சு பேசலான்ட்டு இருக்கேன். அது அந்த டீட்டெயில் எல்லாம் எடுத்துட்டு அவர்கிட்டையும் நேரில் பார்த்து இதை பேச போறேன். வந்து ஜிஎஸ்டியில் ஒரு செக்டர் மட்டும் இல்லை, நிறைய செக்டர்ல ஒவ்வொரு இடத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படக்கூடிய சூழல் இருக்கு. அதனால தான் அன்றைக்கே நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க கூட்டத்தில், ஜிஎஸ்டி தொடர்பாக வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை கூட களைவதற்காக மத்திய அமைச்சர்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்காங்க. அதனால எப்படியெல்லாம் ஜிஎஸ்டி திருத்த பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்ல விரும்புறோம்னா, முன்னாடி வாட்டு மறைமுகமான ஒரு வரி விதிப்புகள் எல்லா முறையும் இருந்ததுல ஒரு பொருள் மேல ஏற்கனவே என்ன வரி இருந்ததோ அதுதான் தற்போது ஜிஎஸ்டியில் இருக்கு. எந்த பொருளின் மேலும் ஒரு அதிகமான வரி விதிப்பு அப்படிங்கிறது இல்லை. அப்படி இருந்தாலும் அதை வந்து எப்படி வந்து காம்பவுண்டிங் மற்றதோட சேர்த்து அதை வந்து எடுத்துட்டு போறதுன்னு பாக்குறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் 5% டாக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை நிறைய இடத்துல எடுக்க முடியாது. இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்காம ஒரு இண்டஸ்ட்ரி வந்து பாதிக்கப்படுதுன்னு சொன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டாக்ஸ் ஸ்லாபை உயர்த்தி இன்னொரு இடத்துல இருந்து அந்த டாக்ஸ் அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறக்கான வரி விதிப்பும் ஜிஎஸ்டியில் இருக்கு. அதனால நிறைய நேரம் அதையும் புரியாம மக்கள் வந்து அதை பேசுறாங்க. அதனால எல்லா விதத்திலையும் மக்களுக்கு ஒரு விதமான ஒரு கஷ்டமும் இல்லாம இந்த வரி விதிப்பு முறையை தான் மத்திய அரசு அமல்படுத்தும். ஒன்றிய அரசு திறந்த மனப்பான்மையோடு இருக்கிறதால தான் ஜிஎஸ்டி மாதிரியான ஒரு கவுன்சிலையே வந்து பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வரி விதிப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்டேட் தனியாக அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும், சென்ட்ரல் தனியாக அந்த டாக்ஸ் போகும். அதனால அப்படி ஆகக்கூடாது, நாடு முழுக்க இருக்கிற மக்களுக்கு ஒரே மாதிரியான வரி விதிப்பு இருக்கணும். இதனால நிறைய நேரத்துல பொருட்கள் சென்றடைகிறதுல தாமதம் வரக்கூடாது, ஒரு இடத்துல விற்பனை அலுவலர்கள் அவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் ஒரே மாதிரி வரி விதிப்பை ஜிஎஸ்டி கவுன்சில் மூலமா கொண்டு வந்திருக்கோம். ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படிங்கிறதே மாநிலத்தை உள்ளடக்கிய ஒரு கவுன்சில் தான். அதனால திறந்த மனது இருந்ததால் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலையே கொண்டு வந்திருக்காரு, ஜிஎஸ்டி சட்டத்தை அமுல்படுத்தியிருக்காரு. நிச்சயமா தொழில்துறை எந்த கவலையும் பட வேண்டாம். என்னென்னவெல்லாம் அந்த கூட்டத்தில் நடத்தப்பட்ட விஷயங்களையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் நேத்தே சொன்ன மாதிரி கேஜி டெனிம் கிட்டத்தட்ட 2-3 மாசமா மூடப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏனென்றால் அவர்கள் தண்ணீர் எடுக்கிறத மாநில அரசு குடி தண்ணீருக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு கட் பண்ணதால அந்த நிறுவனத்தின் பாவம் அவங்களால சிரமப்படுறாங்க. அப்படி அவங்க கோரிக்கை கொடுத்த உடனே உடனடியாக மத்திய அமைச்சர், இவ்வளவு தூரம் இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் ஓடிட்டு இருந்தா கூட மத்திய அமைச்சர் உடனடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு உதவி பண்றதுக்கான ப்ராசஸை தொடங்கிட்டாங்க. அதெல்லாம் இப்ப நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அதனால யாரும் தொழில்துறை கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த மாதிரியான விமர்சனங்கள், இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளை தாண்டித்தான் அரசியல் இருக்கிறது என்பது எங்களுக்கும் தெரியும், மத்திய அமைச்சருக்கும் தெரியும். எங்களுக்கு மக்களுடைய நலன் தான் முக்கியம். அதனால் அதுல எந்த சமரசமும் நாங்கள் பண்ணிக்க மாட்டோம்.